சில வாரங்களாக சோர்ந்து போயிருந்த நம்ம நடிப்பிநாயகன் suriya ரசிகர்களுக்கு திகட்ட திகட்ட கூஸ்பம்ஸான பல விஷயங்களை suriya பண்ண ஆரம்பிச்சார். அதில் ஒன்று தான் நம்ம karthik subbaraj இயக்கத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்க suriya 44 படத்தோட அப்டேட்டு. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சாங்க. அந்த கிளிம்ஸு வீடியோ விட்டாங்க. மனுஷன் தெறிக்க விடுறாரு suriya. அந்த கடலோரத்தில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கப்பல் இருக்குது. அந்த கப்பலுக்கு காத்திருக்க மாதிரி கையில் ஒரு சூட்கேஸ் பெட்டியும் இன்னொரு பேக்கை வச்சுட்டு உட்காந்துருக்காரு ஸ்டைலாக. அதுவும் கப்பலை பார்த்த மாதிரி. இப்போ கேமரா சார்ஜ் ஆக அப்படியே பின்னாடி திரும்பி கேமராவை பார்த்தவர் ஸ்டைலாக முறைப்பு, அப்புறம் சில வினாடிகள் சிரிப்பு, அப்புறம் கெத்தாக ஒரு லுக்குன்னு அந்த ஒரு சின்ன ஒரு 30 செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேரியேஷன்ஸ் காட்டுறாரு முக பாவனைகளில். ஸோ இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிற விஷயம் இப்போ தெரிய வந்திருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா suriya அவர்கள் நடுத்தர வர்க்க குடும்பத்தை சார்ந்தவர். அவர் வந்து பிழைப்பு நடத்த மும்பைக்கு போகலான்னு ஆசைப்பட்டு கப்பலுக்காக காத்திருக்கிறார். அந்த கப்பலில் ஏறி மும்பைக்கு போனவர் பார்த்தீங்கன்னா அவர் எதிர்பார்க்காத பல அதிரடி சம்பவங்கள் நடக்குது. அது எப்படியெல்லாம் அவருடைய வாழ்க்கையை புரட்டி போடுது அப்படிங்கிறது தான் படத்தோட ஒன்லைனாக. ஸோ இந்த ஒன்லைனை கேட்ட உடனே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஒரு கதை தோணிருக்கும். 1,00,000 தடவை நம்ம தமிழ் மக்கள் பார்த்த அதே நாயகன் கதையை தான். பஞ்சம் உழைக்க வேறு ஊருக்கு செல்கிற ஹீரோ அங்கே நடக்கிற அசம்பாவிதங்களை பார்த்து கொந்தளிச்சு அதுக்கப்புறம் அங்கே வாழ்கிற மக்களுக்கே தலைவனாக மாறி வேற லெவல் டானா, காட்ஃபாதரா, வேலு நாயக்கரா, பாஷா பாயா எப்படியெல்லாம் உருமாறுறாரு அப்படிங்கிறத தான் நம்ம பல படங்களை பார்த்துருக்கோம். இந்த படத்தோட கதையை பார்க்கும்போதும் அப்படித்தான் இருக்குமோ அப்படிங்கிற பயம் இயல்பாகவே எழுது. ஏன்னா இப்போ கூட பார்த்தீங்கன்னா கௌதம் மேனோட நம்ம சிம்பு நடித்த வெந்து தணிந்தது காடு கதையும் அதே கதை தான். அவ்வளவுமே நம்ம கார்த்திக் சுப்புராஜோட இந்த ஜகமே தந்திரமே பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண பரோட்டா கடை தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா மதுரையில் இருந்துட்டு அங்கே லண்டன் போனதுக்கப்புறம் அவரே ஒரு டானா மாறுறாரு. அதை காமெடியாக சொல்லியிருந்தார். படம் செல்ஃப் எடுக்கல. கிட்டத்தட்ட கார்த்திக் சுப்புராஜே இந்த மாதிரி லைன் பண்ணங்காட்டி இதுதான் உண்மையான ஒரிஜினல் கதையா அப்படிங்கிற சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பாக suriya அவர்கள் டான் ஆக தான் போகிறாரு. ஏன்னா karthik subbaraj பண்றாவே கேங்ஸ்டராக தான் இருப்பான் ஹீரோ. ஸோ அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நாயகன் டைப் கதையாக இருந்தாலும் ஸ்க்ரீன் பிளேயில் நிச்சயமாக அசத்திடுவார் நம்ம karthik subbaraj அவர்கள். இந்த suriya karthik subbaraj இந்த காம்பினேஷனை வேறு லெவலில் இருக்குது அப்படிங்கிறது தான் பட சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் மட்டும் கிடையாது, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தயாரிப்பாளர், எல்லா ரசிகர்களுக்குமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்புக்குரிய ஒரு படமாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் 6 மாதத்தில் படத்தை ரிலீஸ் பண்ணுவார் நம்ம karthik subbaraj அவர்கள்.